அலால் செய்யப்பட்ட உணவுனா தரமானதாக இருக்கும்ங்கிறது வந்து இந்துக்கள் மத்தியிலே இருக்குது இந்த மரமண்டைக்கு அது புரியலன்னா சொல்லியிருக்க தலையிலே கொட்டி இல்ல திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் மலையில தர்காவில் இந்துக்களும் வந்து ஆடு கோழி வெட்டுறாங்க அப்படின்னு கேள்வி அவர்கிட்ட கேட்கும்போது அந்த முட்டாள்களுக்கும் சேர்த்து தான் பேசுறேன் அப்படின்னு ராம ஒரு பேட்டியில் சொல்றாரு ஆனா இவரும் அசை உணவு வேற ஒரு இடத்துல போய் சாப்பிடுறாரு இப்போ முட்டால் மட்டும் இல்ல கிருமினல்னு இருக்கிறான் அதையே இந்துக்கள் மீது திணிக்கிறீங்க இந்துக்கள் தாங்க முஸ்லீம் ஹோட்டல்ல சாப்பிட விரும்புறாங்க வா ஊர்ல வந்து ஒரு ஆர் இப்போ கார் சா ஊரடம் போனப்போ கோயம்புத்தூர்ல முஸ்லீம் கடை இப்போ பீஃப் பிரியாணி அண்டாவே தூக்கிட்டு போன நீங்கள் அம்பேத்கர் எங்க தலைவர் எங்க தலைவருங்கிறிய ஒரு உணவகத்தில் அம்பேத்கர் படத்தை மாட்ட முடியுதா இல்ல ஒரு இந்து பெண் சமைத்த உறவை இந்துக்கள் சாப்பிட இருக்கிறாங்க அந்த குழந்தைகள் சாப்பிடக்கூடாதுன்னு கூப்பிட்டு போனவங்க இந்து தானே கூட்டு போனாங்க அங்க போய் பேசுறா என்ன மாட்டு கோமியத்தில் கூட வந்து நல்லது இருக்குது அந்த மாட்டு கோமியத்தில் மாடு பசு மாட்டில் முஸ்லீம் மாடு இந்து மாடு வச்சிட்டு அது மூத்திரம் குடிக்கிறதுக்கு கூட இந்து முஸ்லீமாக இந்த முஸ்லீமாக பார்த்து தான் குடிக்கிறதே நீங்கள் இவ்வளோ பேசுகிற கோயிலில் வந்து சக்கர பொங்கல் செய்கிறாங்கல்ல நைவேத்தியம் பண்ணுறாங்கள சாமிக்கு எல்லா இந்து செஞ்சிட முடியுமா அதை நீங்கள் சமைக்க முடியாதுங்கிறது இல்லை நீ அதை பார்க்கவே முடியாது சாமிக்கு படைக்கிறதுனால உனக்கு வெக்கம் இல்லை இங்கே வந்து அலால் பண்டிய பிலால் பண்டிகன் கேட்டுக்கிட்டேன் சவுத் பீட்டின் அன்பு உருவர்கள் வணக்கம் நான் ஃபிலிக்ஸின் போலி இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் எழுத்தாளர் பேச்சாளர் திரு வே மதிமாறன் அவர்கள் வணக்கம் பாஜகவின் மாநில செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஒரு உணவகத்தில் ஒரு ஹோட்டலில் பேட்டி கொடுக்குறாரு அப்போ சாப்பிட்டுக்கிட்டே பேசும்போது அங்கே இருக்கிற சர்வர் அதாவது அங்கே இருக்கிற ஒரு ஹோட்டல் பணியாளரை உணவு பரிமாறவரை கூப்பிட்டு இது ஹலால் உணவா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு அவர் ஆமா அப்படின்னு சொல்றப்ப இங்க இந்துக்கள் எல்லாம் வராங்கல்ல அவங்க மேல ஏன் ஹலால் உணவு திணிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு அதாவது ஒரு முஸ்லீம் பிரேயரை சொல்லி அதை வைக்க சொன்னதே இந்து தயா அப்படின்னு தான் சொல்லிடுது அந்த ஹோட்டல் உரிமையாளர் ஒரு இந்து ஹலால் செய்யப்பட்ட உணவு அப்படிங்கறத முஸ்லிம்ஸ் மட்டும் பாக்குறது இல்ல ஹலால் செய்யப்பட்ட உணவுன்னா சரியா இருக்குங்கிற இந்துக்கிட்டே அந்த கண்ணோட்டம் இருக்கு இல்ல அது முஸ்லீம் பிரேயரை சொல்லி தொடர்புடையது அலால் அப்படிங்கறது தவிர்க்க முடியாது ஆனால் ஹலால் செய்யப்பட்ட உணவுனா தரமானதாக இருக்குங்கிறது வந்து இந்துக்கள் மத்தியிலே இருக்குது இந்த மரமண்டைக்கு அது புரியலன்னா சொல்லியிருக்கணும் தலையிலே கொட்டி அவன் கஸ்டமருனாலாம் சொல்லியிருக்க முடியாது தலைமையிலேயே கொட்டி இது வைக்க சொன்னதே இந்து தாயா இந்த ஹோட்டலே இந்து ஹோட்டல் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அந்த ஹோட்டலே இந்து ஹோட்டல் அவர் ஏன் வைக்கிறாரு இந்துக்களே கேட்குறாங்க இந்துக்களையும் விரும்பி சாப்பிட்றாங்க ஹலால் அப்படிங்கிறது தான் அதோட லீடு இது அவர் போய் சாப்பிடலாம் போல இது மாதிரி மத கலவரத்தை தூண்டுவதற்காக அங்க உட்காந்துக்கிட்டு கேமராவோட போயிருக்காரு ரொம்ப திமராடவும் அதை அத திட்டமிட்டாலே அந்த வீடியோ போக்கஸ் அவர் வைக்கிற போக்கஸ் அவர் பேசுற துணின்னா அவர் இத மாதிரி விஷயங்களை மத கலவரத்தை தூண்டுவதற்காகவே அந்த ஹோட்டல்ல போய் உட்காந்துக்கிட்டு இப்படி விஷயத்த பேசுறாருங்கிறது வன்முறையான இதுக்கெல்லாம் ஒரு வழக்கு பதிவு பண்ணுவாங்க மேல பதிவு பண்ணி கைது பண்ணும் இது மாதிரி நபர்கள் வேணுமனே தூண்டுற மாதிரி பண்றாரு நீ என்ன இந்துக்கள் மீது திணிக்கிறீங்க இந்துக்கள் தாங்க முஸ்லீம் ஹோட்டல்ல சாப்பிட விரும்புறாங்க வா ஊர்ல வந்து ஒரு ஆர் இப்போ சா ஊரோடம் போனப்ப கோயம்புத்தூர்ல முஸ்லீம் கடை பீஃப் பிரியாணி அண்டாவே தூக்கிட்டு போனா அழுதான நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க காழ்ப்புணர்ச்சி நீ சொல்கிறத இந்துக்கள் ஒத்துக்க மாட்டாங்க இந்துக்கள் விரும்புறாங்க இன்னொன்னு எவ்வளவு புனித தலங்கள் ஊருக்கு போனாலும் கோயிலுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க சங்கரன் கோயில் ஒரு ஊர்ல இருக்கு சங்கரநாராயண சுவாமிங்கிற சிவன் கோயில் பயங்கரமான புகழ்பெற்ற கோயில் அந்த கோயிலில் போய் இந்துக்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்துவிட்டாங்க வெளியே வந்துட்டாங்கன்னா எங்க தெரியுமா சாப்பிடுவாங்க சுல்தான் தான் சாப்பிடுவாங்க ஏன்னா சங்கரன் கோயிலில் சுல்தான் பிரியாணி வட்டாரத்தில் ஃபேமஸ் சங்கரன் கோயிலுக்கு வர மக்கள் சுல்தான் பிரியாணி சாப்பிட்லாங்கிறது அவங்க ப்ராஜெக்டில் ஒன்று நீங்கள் அங்கே போய் பாருங்கள் எல்லா பிரியாணி கடையிலையும் யார் கூட்டம் கூட்டமாக நிற்கிறா இந்துக்கள் தான் நிற்கிறாங்க அது ஹலால் செய்யப்பட்ட பிரியாணி தான் இருக்குங்கிறதுனால சுல் நீங்கள் சுல்தான் கடை பிரியாணி பெரிய சின்ன ஓ சின்ன கடை அது உட்காந்து கூட சாப்பிட முடியாது கவுண்டரில் காசு கொடுத்து டோக்கன் வாங்கிட்டு அங்கே போய் வாங்கினோம் நீங்க பாத்தீங்கன்னா அவன் இன்னும் சும்மா கொடுக்குற மாதிரி இவங்க எல்லாரும் பட்டையை போட்டுக்கிட்டு திருவள்ளூர்லாம் வச்சுக்கிட்டு பாய் பாய் சீக்கிரம் பாய் பாய் பையன் காசு கொடுத்துட்டு கஞ்சுவாங்க அவர் மாறி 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 கொடுப்பாரு அவ்வளவு கூட்டம் சங்கரன் கோயில்ல போய் வாங்குறது யாரு இந்து ஹலால் செய்யப்பட்ட பிரியாணி இந்து ஹோட்டல் இல்ல பாய் கடையிலேயே போய் வாங்கி தான் சாப்பிடுறாங்க இந்து இல்ல இந்த ஹலால் சர்ச்சை வந்தப்ப நான் வந்து மக்கள் கிட்ட போய் பேட்டி எடுக்கும் போது பாய் கறி நல்லா கொடுக்குறாரு பல வருஷமா இந்த கடையில கறி வாங்குறாங்க அப்படின்ற கருத்தை தான் சொல்றாங்க அதுல நுட்பமானது இருக்கு அது ரொம்ப கரைய சரியானதை வந்திருக்கு இங்க ஏன் அது மிகப்படுத்தப்பட்டதா பொய்யோ கிடையாது இஸ்லாமியர் கடையில் கறி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா மத்த கடையில் நல்லா இருக்காதுன்னு இல்லை பெரும்பான்மையை இஸ்லாமிய கடையில் நல்லா இருக்கும் ஏன்னா அது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ஹலால் அடிப்படையில் சொல்லப்படுவது என்ன அப்படின்னா ஹலால் என்பது ஒரு நோய் வந்த ஆடையோ மாடையோ கோழியா இருக்கக்கூடாது நோய் விட்டுறதா இருக்கக்கூடாது பேசிக் முதல் பேசிக் அதுதான் நோய் உற்றதாக உடல் ஊனமுற்றதாக இருக்கிற விலங்குகளை இறைச்சிக்கு வெட்டக்கூடாது என்பது ஹலாலில் முதன்மையானது அப்போ அவங்களுக்கு எடுத்த ஒன்று என்ன ஆகுதுன்னா நோய் வந்து இறக்கம் தருவாயில் இருக்கிற ஒரு ஆடோ கோழியோ இருக்குதுன்னு வச்சிங்களேன் அதை விற்றுருவாங்க கசாப்பு கொடுத்துடலான்னு கொடுத்துருவாங்க அதை பாய் வாங்க மாட்டார் அப்போ அந்த நோய்பட்டிருக்கு நடக்கவே முடியல அது சிக்கா இருக்குதுன்னு சொன்னால் அதை அவங்க பயன்படுத்த மாட்டார் அலால் முறையில் அது தவறானதுங்கிறதுனால அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த உரைச்சி அந்த இறைச்சி அலால் பிரகாரம் பார்க்கும்போது முதல்ல அதை தேர்ந்தெடுத்து வாங்குறாங்கள்ல அப்போவே அது வந்து சரியான உணவாக மாறுது நோய் வந்த ஆடையோ மாடையோ கோழியோ சாப்பிடுது பிரச்சனைக்குடி தான் மாறுது அப்போ அங்கேயே தரமாக மாறுது அதுக்கு பிற்பாடு அந்த ஹலால் முறையில் அறுக்கப்படுறது அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால் அறுக்கப்படுற விலங்குக்கு வழி தெரியாமல் அது சாப்பிட்றது முடிவாயிடுச்சு அதை கொரூரமாக மோசமான முக்கியமான கத்தியில் வச்சு வெட்டி கரு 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 கருன்னு அதை துடிக்க துடிக்க அறுப்பது இருக்கிறதுக்குல்ல அது ரொம்ப கொடூரமானது என்பதனால் அதை ஹலாலில் தடை செய்யப்படுது அப்போ நீங்கள் நோய் வந்த மாட்டை ஆட்டைய ஆட்டையாக அறுக்கக்கூடாது அப்படியே அறுக்கிறதா இருந்தால் அதை துடி துடிக்க துன்பப்படுத்தி கொள்ள கொள்ளக்கூட கொல்லக்கூடாது அதை வந்து சரியா வெட்ட தெரியாதவங்க அதை பண்ணக்கூடாது அப்போ அது முறையா தெரியணும்னா அதுக்கு ஷார்ப்பான நைஃப் இருக்கணும் எந்த இடத்தில் அதை அறுத்தா உடனே அது வழி தெரியாமல் உயிர் போகும் அது வழியே தெரியாமல் செத்து போயிடணும் அது அப்போ மூளைக்கு போகிற நரம்பை பண்ற முறையில அறுக்கணும் என்பது அடுத்தது என்பது அலாலில் அடுத்த கட்டம் அதை அறுக்கிறது அதற்கு பிற்பாடு மூன்றாவது என்னென்னா அறுத்த ஆடையோ அல்லது உணவு சாப்பிட்ற விஷயத்தையோ என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்லாமிய பாய் என்ன பண்ணுவாருன்னா உடனே அதை வெட்டி கூறுபட மாட்டார் தலைகீழே கட்டி தொங்க விட்டுருவார் தலைகீழில் தொங்க விட்ட பிறகு அது ரொம்ப நேரம் தலைகீழ தொங்கும் தொங்கன்னா உடலில் இருக்க ரத்தம் முழுக்க வெளியேறும் எல்லாம் வெளியேறினதுக்கு பிற்பாடு தான் அதை இறைச்சிக்கு எந்த பகுதி எது சிறப்பாக இருக்குங்கிறது கரெக்டாக பிரித்து வைப்பார் அந்த ஏன் ரத்தம் வெளியேறுறாருன்னு சொன்னால் நோய் வந்து ரத்தத்தில் தான் இருக்குது ஒரு மனிதனுக்கான நோய் கூறுகள் எங்கே இருக்கு நோய் என்ன நோய் இருக்குங்கிறத நீங்கள் டெஸ்ட் பண்ணணும் பிளட் டெஸ்ட் பண்ணாதான் என்ன நோய்னு தெரியும் அப்போ ரத்தத்தை முற்றிலுமாக வெளியேற்றி விட்டுட்டு அதற்கு பிற்காட்டு தான் அதை செய்யணுங்கிறது ரத்தத்தை சாப்பிடக்கூடாது ரத்த பொரியல் சாப்பிட்றது பழக்கமா இருக்குது ஆக்சுவலாக ஹலால் முறையில் என்னன்னா ரத்தத்தை சாப்பிடக்கூடாதுங்கிறது இஸ்லாமிய முறையும் கூட அப்போ நோய் வந்து நோய் வந்து ஆட்டை விட்டக்கூடாது அது பிறகு அது வழி இல்லாமல் கொள்ளணும் அதுக்கு பிற்பாடு மிச்ச ஏதாவது அதில் கிருமிகள் இருக்கும்னா அந்த ரத்தத்தை முச்சுமா வெளியேற்றிட்டு அதற்கு பின்னாடி இறைச்சியை கொண்டு வரணுங்கிற ஹலால் என்பது நூறு சதவீதம் சுகாதாரம் சார்ந்தது உணவு சாப்பிட்றவங்களுக்கான சுகாதாரம் தான் இந்துக்கள் அது விரும்பி இல்லை இஸ்லாமிய முறைப்படி ஓதுறீங்களே அப்படின்றது அங்கே இஸ்லாமிய நம்பிக்கை சார்ந்தா அது வருது ஓதர் தான் வருது அதோட சேர்ந்து தான் அது வருது தான் இந்துக்கள் போய் விரும்பி சாப்பிடுறாங்க ஹலால் கடன்னா போகிறாங்க ஒன்றும் இல்லைங்க இவர் பேசுறாரு கொஞ்சமாவது சூடு சொரணம் மானம் ஈனம் இதெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை ஒன்று இருந்தால் போதும் ராமசி அந்த அவர் பேருனே ராமசீனிவாசன் ராமசிங் அவர் பேராசிரியர் வார்னு சொன்னீங்க நான் ஒரு கூட்டத்தில் ஈரோட்டில் நியூஸ் எயிட்டின் சார்பாக நடந்த வார்த்தை இது மாதிரி கலைஞர் கொடுத்து தளபதி குறித்து ரொம்ப இழிவா ரொம்ப கேவலமான வார்த்தை இவ்வளோவா பேராசிரியரான்னு கேட்டேன் உங்களுக்கு எல்லாம் யாரையா பேராசிரியர் வேலை கொடுத்துருன்னு மேடையிலே கேட்டேன் இவ்வளோ கேவலமாக ஒரு எந்த காலேஜ் உள்ள பேராசிரியர் வச்சுருக்காங்க அவ்வளோ கேவலமாக வாய் கூசும் அளவுக்கு பேசுகிறாப்புல நான் கண்டித்து மேடையில் பேசுகிறேன் பெரிய கலவரமாக மன்னிப்பு கேட்கணும் அப்படி அப்படின்னு முதல்ல அந்த ஆள் கேட்டதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் மன்னிப்பு கேட்க வச்சேன் அதுக்கப்புறம் கூட நான் ஏன் மன்னிப்பு போகிறேன் முடிஞ்சு போச்சு கூட்டமே முடிஞ்சு கேன்சல் ஆகி போச்சு நிகழ்ச்சி அவ்வளோ இழிவான ஒரு நபர் அவர் அவ்வளோ மோசமாக பெண்களை கொடுத்து சாதி ரீதியாக இழிவாக பேசுகிற தனிநபரை அவ்வளோ கால்பிடிச்சலாக பேசுகிற நபர் அவர் அப்போ நான் என்ன சொல்கிறேன்னே உங்களுக்கு உண்மையில் இந்துக்கள் மீது அக்கறை இருக்குன்னு சொன்னால் முஸ்லீம் ஹோட்டலில் இந்துக்கள் போய் சாப்பிட்றாங்கல்ல இந்துக்கள் எல்லாம் சாப்பிட்றாங்க பிரியாணி சாப்பிடணும்னு சொன்னால் தேடி தேடி முஸ்லீம் கடை எங்கன்னு தான் பார்க்குறாங்க ஆர்எஸ்எஸ்காரங்க உட்பட எங்கேயாவது நீங்கள் ஆர்ப்பாட்டம் வச்சிங்கன்னா உங்க ஆர்ப்பாட்டத்தை முடிச்சிட்டு பிளாலில் போய் சாப்பிடலாமா அல்லது வந்து புகாரியில் சாப்பிட்லாமா எங்கே இருக்குதுன்னு போய் சாப்பிட்றது என்ன காரணம் நீங்க தானே சாப்பிட்றீங்க இந்துக்கள் நிரம்பி வழியது இல்லை எங்கே போனாலும் முஸ்லீம் கூட்டமாக இருக்குது முஸ்லீம்கள் வராங்க ஏராளமான கூட்டம் நிரம்பி வழியுது எல்லா உணவகங்கள்லையும் இந்துக்கள் போய் சாப்பிட்றாங்க எல்லா ஜாதி இந்துக்களும் சாப்பிட்றாங்கல்ல இன்னொரு பக்கத்தில் ஒரு இந்துவா இருக்கிற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு ஹோட்டல் வச்சா இந்துக்கள் எல்லாம் போய் சாப்பிடுவீங்களா அலால் கூட வைக்க வேண்டாம் சைவ உணவு நீங்க வந்து ஐயங்கார் பவன் ஐயர் பவன் எல்லாம் இருக்குது இல்ல நீங்க எல்லாம் போய் சாப்பிடுறீங்க இல்ல ஒரு அருந்ததியர் பவன்னா இந்து அருந்ததியர் பவன் போய் சாப்பிடுவீங்களா அதை கேளு ஒரு பறையர் பவன் வச்சா நீங்க சாப்பிடுவீங்களா வீட்டுக்கே போய் எங்க சாப்பிட்டாங்க திருப்பூர்ல சத்துணவு கூடத்தில் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னால ஒரு குழந்தைகளுக்கு சமையல் பண்ணி போட்டாங்க அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண் அந்த குழந்தைகள் சாப்பிடக்கூடாதுன்னு கூட்டு போனவங்க இந்து தானே கூட்டு போனாங்க அங்க போய் பேசுறா என்ன அப்படின்னு அந்த மக்கள் கேட்டாங்கன்னா என்ன சொல்லு நீ பதில் எவ்வளவு அயோகித்தனம் பாருங்க ஒரு இந்து பெண் சமைத்த உணவை இந்துக்கள் சாப்பிட மாறுக்கிறாங்க நான் இப்பவும் சொல்றேன் பல நாடுகளில் சொல்லியிருக்கேன் நம்மளும் பேசியிருக்கிறோம் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த இந்து பெண் சமைத்த உணவை சைவ உணவை சமையலில் செஞ்சு கொடுக்குறாங்கன்னா முஸ்லீம்கள் எல்லாருமே சாப்பிடுவாங்க சமையல் சாதாரண வீட்டில் சமைச்சு கொடுக்குறாங்கன்னா அந்த பெண் முஸ்லீம் எல்லாருமே சாப்பிடுவாங்க ஒரே ஒரு முஸ்லீம் கூட அருந்ததியர் சமைத்தார் என்பதற்காக நான் சாப்பிட மாட்டேன்னு நீ சொல்லியா பார்க்க காமிச்சிட்டு பார்க்கலாம் ஒரு முஸ்லீமே காட்டு அசைவ உணவு செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க ஹலால் பிரகாரம் இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்களே தவிர சில பேரில் இப்போ கடவுளுக்கு படைச்ச உணவுன்னா அதில் கொஞ்சம் பார்ப்பாங்க மாறாக உணவு ஒரு வீட்டுக்கு போனால் அருந்ததியர் சமைத்த உணவு என்பதற்காக ஒரு முஸ்லீம் கூட அது விளக்க மாட்டாங்க சாப்பிடுவாங்க சைவ உணவாக தான் சாப்பிடுவாங்க அவங்கள அது முக்கியம் இல்லை ஐயர் சமைச்சாங்களா அறுதயிர் சமைச்சாங்களா யார் சமைச்சாலும் சாப்பிடுவாங்க நீ காட்டி நீ போய் சாப்பிடுவியா எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க போங்க ஒவ்வொரு வீடாக போய் சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்க இல்லை போங்க போராட்டம் ஒவ்வொரு போராட்டம் இதுக்கு நடக்குது பிரச்சனை நீ வச்சு நீங்கள் தான் இந்து நம்மளாம் இந்து விளால் கடையில் உணவு சாப்பிடுகிறீர்கள் அப்புறம் வந்து புகாரியில் சாப்பிடுகிறீர்கள் முஸ்லீம் கடையில் எதுக்கு சாப்பிடுறீங்கன்னு சொல்லு இங்க போய் இந்து ஹோட்டல்ல போய் ஹலால்னு வேணான்னு சொல்றேன் வெளியில போயிட்டு நாமெல்லாம் இந்து தேவர் மெஸ் என்று இருக்கிறது கவுண்டர் மெஸ் என்று இருக்கிறது ஐயங்கார் பவன் என்று இருக்கிறது அது தான் இந்துக்களில் பெரும்பான்மையா இருக்கிறார் நம்ம மக்கள் பரையர் சமுதாய மக்களுக்கான பரையர் பவன் ஒன்று வைப்போம் அருந்ததி பவன் என்று வைப்போம் பல்லர் சமுதாய மக்களின் பவன் என்று வைப்போம் வையன் இந்துக்களுக்காக இந்துக்களை பவனே வந்து நடத்துறாங்களா தான் முக்கியம் ஐயங்கார்பவனுக்குள்ளார ஐயங்கார் கிடையாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அதுதான் நான் சொல்றேன் ஐயங்கார் பவனுக்குள்ள பேர் வச்சுட்டு ஒரு அருந்ததியே நடத்தினாலும் சாப்பிடுவாங்க தெரியாது ஆனால் அருந்ததியர் பவன் பேர் வச்சுட்டு உள்ள நீங்க அய்யங்கார வேலைக்கு வச்சாலும் சாப்பிட மாட்டாங்க உண்டா இல்லையா எது உங்களை சொல்லுங்க அம்பேத்கர் எங்க தலைவர் எங்க தலைவருங்கிறிய ஒரு உணவகத்தில் அம்பேத்கர் படத்த மாட்ட முடியுதா உள்ள எல்லா தலைவரும் இருக்கிறாங்க ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஹோட்டல் திறந்தா கூட வெவ்வேறு தலைவர் படத்தை மாட்ட முடியுது ஒரு அம்பேத்கர் படத்தை மாட்டினா இது தலித் ஹோட்டல் தெரிஞ்ச சாப்பிடாம போடுவாங்க கண்ணோட்டம் இருக்கா இல்லையா எங்க சமூகத்துல ஏன் நீ தமிழர் நான் தமிழர்னு பேசுற இந்த திருட்டு பயல வரைக்கும் பேசுறான்ல சமீபத்தில் பெரியா இருக்கு பேசுறான்ல நீ ஹோட்டல்ல வந்து ரெட்டைமெளி சீனிவாசன் எங்க தாத்தா அயோத்தி சார் எங்க தாத்தா பெரியார் ரிட்டடி பண்ணிட்டாரு வேறுமே கோல் மட்டுறிய நீ வைக்கிற உங்க உங்க கட்சிக்கார வைக்கிற உணவுமலி சீனிவாசன் படத்த மாட்டேன் உணவகத்தில் உணவகத்தில் ஒருவர் தாழ்த்தப்பட்டவராக தலைவராக இருந்தால் அவர் படத்த மாட்டா இந்துக்கள் இந்து தலைவராக இருக்கிற உடம்பே சாப்பிட மாட்டாங்கங்கிற சூழல் நீங்கள் வளருது அதை பற்றி பேசுங்க இது எவ்வளோ பெரிய மோசடியானது இது அது அயோக்கித்தனமானது நீங்கள் பரிசா இந்துக்கள் மத்தியில் இந்துக்கள் உணவை சாப்பிடக்கூடாதுங்கிற ஜாதி பின்புலத்தோடு நீங்கள் இருக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் அதை நீங்கள் பேசுங்க நீங்க எவ்வளோ பேசுகிற கோயிலில் வந்து சக்கர பொங்கல் செய்கிறாங்கள நைவேத்தியம் பண்ணுறாங்கள சாமிக்கு எல்லா இதுவும் செஞ்சிட முடியுமா அதை எல்லா இந்து செய்ய முடியுமாங்க பர்சாதி கோயில்லையோ நீங்க இருக்கிற மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல நீங்க போய் சமையல் பண்ணுவா ராம் அவர் வந்தால் பேர் என்ன ராம சீனிவாசன் ராம சீனிவாச நீ போய் பண்ணிருவியா சமையல் சுத்தபத்தமாக இருந்து இல்லை உங்கள் குடும்பத்தை சார்ந்த சமையல் பண்ணா உள்ள விட்டுருவாங்கள ஹலால் பிரகாரத்தை விட்டுரு இந்த பிரகாரத்துக்கு வா இங்க இருக்கா கிடையாது அது மட்டும் இல்ல அந்த இதில் வந்து சமைச்சு கொண்டு போறாங்கல்ல அந்த சமைச்சு கொண்டு போற உடனே நீ பார்த்தாலே தீட்ட மூடி மூடிதான் கொண்டு போவாங்க இவ்வளவு உணவில் இவ்வளோ சாதியும் பார்த்தாலே தீட்டாயிடும் கோயில் உணவு பிரசாதம் சாமிக்கு அந்த மன பா இதில் சமையல் அறையில சா சாமிக்கு படைக்கிற இருந்து செஞ்சு கருவறைக்கு கொண்டு போறதுக்குள்ளார வேற யாராவது பார்த்தாலே வேற சாதிகாரங்க பார்த்தாலே தீட்டாயிடும் தான் மூடி கொண்டு போவாங்க அதை சரி எல்லாருக்கும் தானே சாப்பிட கொடுக்குறாங்க அதுக்கப்புறங்க படையல் பண்ணுறதுக்கு முன்னால நீ சமைக்க முடியாதுங்கிறது இல்லை நீ அதை பார்க்கவே முடியாது சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னால உனக்கு வெக்கம் இல்லை இங்கே வந்து வந்து அலால் பண்டிய பிலால் பண்டியான்னு கேட்டுக்கிட்டேன் அந்த சர்வர் நல்ல மனுஷனாக இருக்கிறதுனால உனக்கு விட்டாருங்கிற இல்லை திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் மலையில தர்காவில் இந்துக்களும் வந்து ஆடு கோழி வெட்டுறாங்க அப்படின்னு கேள்வி அவர்கிட்ட கேட்கும்போது அந்த முட்டாள்களுக்கும் சேர்த்து தான் பேசுறேன் அப்படின்னு ராம ஒரு பேட்டியில் சொல்றாரு ஆனால் இவரும் அசை உணவு வேற ஒரு இடத்துல போய் சாப்பிட்றாரு அது எப்படி பார்க்குறீங்க இப்போ முட்டால் மட்டும் இல்லை கிருமணல்னு அர்த்தம் ஒரு பெரும்பான்மையான இந்த அதை கேட்டேன்ல இப்போ நான் அப்படி சொன்னோம்னா இது முட்டாள் இந்துக்களே சொல்றதுங்கிறது இது சாதி ராதியான கண்ணோட்டம் இது நீங்கள் முட்டால் இல்லை நீங்கள் இது எதிர்கேள்வி கேட்டுட்டால் முட்டாள்ங்கிறது கேள்வி இந்த கேள்வியை அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார் ஆடு கோழி வெட்டுறாங்கிறது எதிர்பார்த்துருக்க மாட்டாரு அதனால் இப்படி பெரட்டி பேசுறது இன்னொன்று தெரியுங்களா இஸ்லாமியர்கிட்ட பலியிடுற பழக்கம் கிடையாது ரொம்ப அரிதா சமீபத்தில் மதம் மாறினவங்க இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க வேணுமா என்ன பண்ணுவாங்க சமீபத்தில் ஒரு ஒரு கல்லராவோ ஒரு பல்லராவோ இருந்தவங்க இஸ்லாமியத்துக்கு மாறி இருந்தாங்கன்னா அந்த தர்கா வழிபாட்டு முறை சேர்ந்த அங்கே வழிபாட்டு முறை இருக்கிறவங்க தான் மிச்ச சச்ச பழக்கத்துக்கு போயிட்டு இருப்பாங்க இஸ்லாம் மதம் என்பது பலியிடுதலுக்கு எதிராக உருவானப்பட்டது தான் நபிகள் நான் அப்படி தான் உருவாக்குறார் விடுதல் கூடாது இந்து சமுதாயத்தில் தான் பலிடுறது தர்கா என்பதை இஸ்லாத்துக்கு எதிரானது இந்துக்கு எதிரானது கிடையாது முட்டால் பயில் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானுங்க தர்காங்கிறது இறந்தவர்களை வழிபடுகிற முறைன்னு ஒன்று இருக்குல்லங்க இறந்தவர்களை வழிபடுற முறைங்கிறது இந்துக்கள் மக்கள்ல உள்ள ஒரு முறை அது இஸ்லாத்துல கிடையாது இறந்தவர்கள் மனிதனை வழிபடவே கூடாது உயிரோட இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி இங்கே இறந்த அடுத்த அந்த உறவினர்கள் கடவுளாக மாறிடுவாங்கங்கிற கண்ணோட்டம் இருக்குது அது எளிய மக்களின் பண்பாடு எளிய மக்கள் கொடார கோடி கடவுளை வள வழிபடுற இந்து சமூகத்தில் இருக்கிற உழைக்கும் மக்கள் மிக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் இறை வழிபாட்டில் சாதி மதம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க தன் மனசுக்கு எது ரிலீஃபாக இருக்குதோ அதை அவங்க செய்ய செய்ய பார்ப்பாங்க அந்த தர்கா வழிபாட்டு முறையில் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க தர்கா வழிபாட்டு முறையில் இந்துக்கள் தான் போறாங்க நான் இப்போ கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஆந்திராவில் போட்டிருந்தேன் கொண்டப்பள்ளின்னு ஊருக்கு பக்கத்தில் கொண்டப்பள்ளி அந்த கொண்டப்பள்ளியில் ஒரு ஃபோர்ட் இருக்கு அந்த ஃபோர்ட் பக்கத்தில் ஒரு தர்கா இருக்கு இஸ்லாமியர் ஒரு ஒரு பேர்ல தர்கா இருக்கு அந்த தர்காவுக்கு அமாவாசை அமாவாசை இந்துக்கள் அங்க வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிடுறாங்க இந்துக்கள் மட்டுமே வராங்க உணவகம் வந்து பலியிட்டு சாப்பிடுற பழக்கம் இஸ்லாமிக்கு தடை செய்யப்பட்டது தர்காங்கிற முறையை இஸ்லாமியர்கள் அவங்க ஒத்துக்கிட்டாங்க அல்லது இந்து தன்னுடைய இந்து சகோதரர்களுக்காக அவங்க அதை புழங்குறாங்களே தவிர அது அவங்க வெறுக்கல எங்க முறையில ஏன் நீங்க உங்க முறையை கொண்டு வந்து பேசுறீங்கன்னு பேசணும்னா முஸ்லீம் தான் பேசணும் எங்களோட இஸ்லாமிய முறைக்குள்ளார் பலியிடுறது கிடையாதுங்க நாங்கள் வந்து அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம் அதை கொண்டு அது எங்க எங்க இதெல்லாம் செய்யறீங்கன்னு இஸ்லாமியர் சொல்லணும் அவங்க அதை செய்யலை ஏன்னா அவங்க சகோதரராக இருக்கிறாங்க அவங்க செய்கிறது அவங்களோட நம்பிக்கைங்கிறது அதை தலையிடாம விரும்புகிறாங்க பார்த்தீங்களா அது அவங்களோட பெருத்தன்மை நீங்கள் இந்துக்கள் போய் வழிபடுற விஷயத்த எல்லாத்துலேயும் இது மாதிரி இஸ்லாமிய வெறுப்பை பேசுவது என்பது ஒரு பிழைப்போதமாக இருக்குது அது இந்துக்களுக்கு எதிராக இருக்குதுங்கிறது புரிஞ்சு மாட்டு கோமியத்தில் கூட வந்து நல்லது இருக்கு அந்த மாட்டு கோமியத்தில் மாடு பசு மாட்டில் முஸ்லீம் மாடு இந்து மாடு வச்சிருப்பார் அவர் இருக்குல்ல கேட்பாரு இந்த கோமியம் இந்த கேப்பாட்டில் என்ன முஸ்லீம் அவங்க வச்சிருப்பாங்க அவர் கேப்பாரு ஓட்டல்ல போய் கேட்டார்ல இது ஆளால் பண்ணதான்னு கேட்டு சாப்பிடுவாருல அது மாதிரி கோமியம் குடிக்க கொடுத்தாங்கன்னா இது இந்து வீட்டில் வளர்ந்த பசுமாடான்னு கேட்பாரு ஆமான்னு சொன்னாதான் குடிப்பாரு முஸ்லீம் வீட்டுலயும் பசுமாடு வளர்ப்பாங்கல்ல வளர்க்குறாங்கல்ல அவங்க வீட்டு பசுமாடு மூத்திரத்தை குடிக்க மாட்டாரு ஏன்னா அது முஸ்லீம் வீட்டு பசுமாடு மாடு வளர்க்குறது தானேங்க முஸ்லீம் வீடு இந்து வீடுன்னு இருக்குது இல்லை அது மாதிரி கண்ணோட்டம் உள்ள ஆளுக்குதான் அது மூத்தம் குடிக்கிறதுக்கு கூட இந்து முஸ்லீமா இந்த முஸ்லீமா பார்த்து தான் குடிக்கிறது இவங்க பசு மூத்திரம் சொல்றேன் கோமூத்திரம் கோமு கோமுத்திர அது மாதிரி அது மாதிரி தான் அவர் கேட்குறாரு கண்டிப்பா பசுங்கிறதுனாலேயே இஸ்லாமியர் வீட்டில் பசு வளர்க்குறாங்கன்னா அது வேற பசு தானே போய் உங்களுக்கு அவங்க உணவுலாம் வேற போடுவாங்கல்ல பிரியாணிலாம் போட்டு வளர்ப்பாங்கல்ல ஹலால் பண்ண பிரியாணி போட்டு வளர்த்த பசு மாட்டான்னு இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க சமூக வலயத்துல தான் ஒருத்தர் போட்டிருந்தாரு அதுலயே வந்து நல்ல விஷயங்கள் இருக்குன்னா நீங்க ஏன் கறி சாப்பிட்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்க வந்த பாஜகவில் இருக்கிற தமிழ்நாட்டு பிரமுகர்கள் பத்தி பேசினாலே நமக்கு ரொம்ப அதாவது தகுதியற்றவர்களா இருக்கிறாங்க வாதிப்பதற்கு பேசுவதற்கு நான் தொலைக்காட்சி வாதங்களுக்கு நிறைய போகாமல் விட்டதுக்கு இதாங்க காரணம் எவ்வளவோ இவங்கள சண்டை போட்டாங்க ரொம்ப அதாவது டீக்கடையில மூளையிலிருந்துகிட்டு ஒருத்தர்கிட்ட பேசுவதற்கு கூட தகுதி ஒரு நிமிஷம் கூட பதில் சொல்வதற்கு லாய்க்கற்றவர்கள் அறிவா அறி அறிவார்த்தம் இல்லை ஒரு நேர்மை இல்லை குறைந்தபட்ச தார்மீகம் இல்லை எதுவுமே இல்லைங்க எதுவுமே தெரியும் இல்லை இன்னொன்னு இந்து சமுதாயம் குறித்து பேச அதுவே அவங்களுக்கு தெரிலங்க இந்து மதத்தை பத்தியே தெரிலங்க ராம என்ன தெரிய போது இந்து மதம் அதுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒன்று அவதூறு சொல்லுவாங்க அர்ஜுன் சம்பத்து இந்த இந்த ஆள் ஆளெல்லாம் வந்து ஏதாவது ஒன்னு சொல்லுவாங்க இந்து மதத்துல இந்து மதத்துல அது அப்படி ஒன்று கிடையாது அதை நம்ம அவங்களுக்கு சொல்லணும் இந்து மதம் என்பது தான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுக்கணும் அவங்ககிட்ட அவங்களுக்கு முஸ்லீம் மதத்தை பத்தி தெரில பெரியாரத்தை பத்தி தெரில மதங்களை பத்தி தெரிலங்கிறது விட்டுருங்க அவங்களுக்கு இந்து மதத்தை பத்தி ஒண்ணு தெரியாது அவது ஒரு இங்க இருக்கிற சமூக மக்களை குறித்து இழிவான கண்ணோட்டம் கொண்டவர்கள் உழைக்கும் மக்களை பிரிப்பதும் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மேல்தான் விருப்ப தவிர அவங்களுக்கு மதம் எல்லாம் தெரிய தெரியாது எந்த மத கருத்தும் அவங்களுக்கு தெரியாது தெரிஞ்சா நீயே எவ்வளவு கேவலமா நடத்தப்படுறாங்கன்னு அவங்களுக்கு இருந்திருக்கும்ல அந்த அந்த சொன்னிக்கு அவங்க போகமாட்டேன் அதை பற்றி அவங்களுக்கு தெரியாது ஆ அதெல்லாம் நானே நீ நீனையா கேட்கறது அப்படின்ற ஆள் தான் இன்னும் அவங்கள அந்த மாதிரி தரத்தி அடிச்சு விட்டுருக்காங்க உள்ள விடாமல் கேட்டு மாதிரி போங்க நம்மளை வரட்டாத ஏரியாவா இதெல்லாம் பெரிய மாட்டிருக்கீங்க அந்த மாதிரி ஆளுங்க அவங்களை கொடுத்து அவங்களோட முடியல அவங்கள பற்றி நம்ம பேசி ஒரு வீடியோ வர போடுறோம் போடுவேன் நன்றி உங்களுடைய நேர நன்றி நன்றி